Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்யுதா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதே எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்யுதுன்னு இந்த பாக்கில் பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அந்த வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகுலாம் போட்டாச்சு. இப்போ கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு 4 பச்சை மிளகா, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெட்டி வச்ச கேபேஜ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி வற்றிட்டதுக்கப்புறமா தான் முட்டை சேர்க்கணும், அதுக்கு முன்னாடியே சேர்க்கக்கூடாது. தண்ணி இப்போ வற்றிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 3 எக் சேர்த்துக்கலாம். எங்கள் அம்மா வாரத்துக்கு 2 வாட்டியே செய்வாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா முட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நம்ம சாதாரணமாக வந்து செய்கிற முட்டைகோஸ் பொரியலோட இது வந்து இந்த எக் சேர்த்து செய்யும் போது இது நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.